ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 22 வந்து முன் ஒட்டுக்களும் பின் ஒட்டுக்களும் அப்படிங்கிற டாப்பிக்கில் பயிற்சி 68 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தன்னாட்சி. தன்னாட்சி அப்படிங்கும்போது தன் தலைக்கு மேலே ஒரு புள்ளி வச்சுருந்தா தன் ஆட்சி, தன் ஆட்சி. தன்னறிவு, தன் அறிவு, தன் அறிவு. ஏது நம்ம லைனில் டச் பண்ணாமல் எழுதுறோம் தெரியுதுங்களா? தன் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஆட்சி. அப்போ இது வந்து ஆட்சிங்கும்போது ஃபஸ்ட் பிளேஸ் வவ்வல். இங்கே தன் அறிவு, தன் அறிவு. அப்போது ஆங்கிறது வந்து ஃபஸ்ட் பிளேஸ். அப்போ வந்து நம்ம லைனை டச் பண்ணாமல் ஸ்ட்ரோக் போட வேணும். ஓகேங்களா? தன் காரியம், தன் காரியம், காரியம் கிராமலாக்ஸ் இது. ஓகேங்களா? காரியம் அப்படிங்கிறது தனிக்குறி சொற்களில் வருது இல்லையா, அது. நெக்ஸ்ட்டு தன் குலம், தன். அப்போ இங்கே ஒரு குலம், கு இக்கு ப்ளஸ் உ. அப்போ உ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸில் வந்துட வேணும். தன் குலம். ஏன் அது கீழே போட்டிருக்கோம் அப்படின்னா வந்து தன் பிரித்ததுக்கப்புறம் என்ன வருது? குலம். அப்போ ஊ, ஊ சவுண்டு. அப்போது த்ரூ the லைனில் வர வேணும். சுயமரியாதை. சுய அப்படிங்கும்போது செகண்ட் பிளேஸில் சர்க்கிள் மாதிரி வர வேணும். சுய மரியாதை. சுய புத்தி. செகண்ட் பிளேஸில் சர்க்கிள் வந்தால் சுய. ஃபஸ்ட் பிளேஸில் வந்து டாட் வந்துச்சுன்னா தன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சுய சரிதை, சுய சரிதை. சுய நலம். இந்த சைடு போட்டால் லா நலம். தன் சுய அப்படிங்கும்போது ஃபஸ்ட் பிளேஸில் சர்க்கிள்னா தன் சுய, தன் சுய புத்தி. தன் சுய நம்பிக்கை. தடை உத்தரவுக்கு என்ன பார்த்தோம்? இந்த மாதிரி தனியாக பிரித்து எழுத வேணும். ஓகேங்களா? ரா வு அப்படின்னு பிரித்து எழுதுனா அது வந்து உத்தரவு. பரஸ்பர உதவி. பரஸ்பர உதவிக்கு வந்து வி மட்டும் போடுவோம். மகா, மகானா மா மட்டும் போட்டு ஜனங்கள். ஓகேங்களா? இது வந்து என்னென்னா கிராம்லாக்ஸில் இருக்கும். புஷ்ப வாசனை, புஷ்ப வாசனை. புஷ்ப அப்படிங்கும்போது நம்ம பாஸ்டோக் போடுவோம். நெக்ஸ்ட்டு சந்திரபிம்பம். சந்திர இச்சா ஸ்ட்ரோக்கு.
பிம்பம். மகாபாரதம். மகானா மாஸ்டோக்கு மகாபாரதம். புண்ணியசாலி. புண்ணியசாலினா என்னது? இன்னு மூணு சொல்லி இன்னு நான் போடுவோம். புண்ணியசாலி. சுய நிறம். தன் உரிமை. தன் நிறைவு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends.